பிரியமானவர்களே இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பு வாழ்த்துக்கள் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா அழுதுகிட்டே இருக்கீங்களா கண்ணீர்னால படிக்க நினைச்சீங்களா எதையோ நினைச்சு பாரப்பட்டு கண்ணீரோட நாட்களை கழிக்கிறீங்களா என் கண்ணீருக்கு பதில் வருமா நினைக்கிறீங்களா நான் அழுது கொண்டு இருக்கிறேன் அதை யாரும் கவனிக்கிறதில்ல யாரும் பார்க்காத அளவுல அழுகிறேன் என்று சொல்லி அழுகிறீங்களா ரா யாருக்கும் தெரியாம தலையணைய கண்ணீர்னால் நினைக்கிறீங்களா ஆண்டவரரை பார்க்கிறார் தேவனுடைய கண்ணீரை கவனித்துக் கொண்டிருக்கிறார் சொல்லும் பொழுது தேவன் என் அழுகியின் சத்தத்தை கேட்டார் என்று ஒரு பக்தன் சொல்லுகிறார் ஏற்க தெரியுமா தாவீர் இந்த தாவீர் மிகுந்த கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே நடந்தவர் ஒரு பக்கம் ஆசிர்வாதம் இன்னொரு பக்கம் கண்ணீர் இன்னொரு பக்கம் பாடுகள் தனக்கு அழுவதற்கு பலமில்லாமற் போக மட்டும் அழுதார் என்று வேத்தில சொல்லப்படுகிறார் எல்லாவற்றையும் இழந்த போன நிலைமை நண்பர்களை சத்தர்களா மாறி நம்பாதபடி அவருக்கு ரூரமா எழுப்பிட்டாங்க மிகுந்த கண்ணீர் வேதனை ஆனால் அவர் சொல்லுகிறார் என் அழுகின் சத்தத்தை கத்தர் கேட்டார் உங்க அழுகையின் சத்தத்தை கத்தர் கேட்டார் உங்களுடைய கண்ணீரை கண்டார் அப்படின்னு நான் என்ன அர்த்தம் அன்று பதில் தருவார் உங்களுடைய கண்ணீர் கழிப்பாய் மாறும் துக்கம் சந்தோஷமாய் மாறும் அழுகையின் கண்ணீர் ஆனந்த கண்ணீராய் மாறும் அதற்கு தாண்டவர் உங்களோடு பேசுகிறார் நான் அந்த மாதிரி அநேகரை பார்த்திருக்கிறேன் கண்ணீரோடு வந்து நிற்பாங்க அழுவாங்க என்ன சேருன்னு தெரியலன்னு சொல்லுவாங்க அவங்க கூட சேர்ந்த கண்ணீர் விட்டு அழுது ஜெபித்து அனுப்பினார் சில நாட்கள் கழித்து வருவாங்க மகிழ்ச்சியோடு வருவாங்க சந்தோஷமா வருவாங்க கண்ணீரெல்லாம் மாத்திட்டார் பிரதர் ஐயா என் கண்ணீரை மாத்திட்டார் ஐயான்னு சொல்லுவாங்க அது மாதிரி ஆயிரக்கணக்கான பேரை நான் சந்தித்து இருக்கிறேன் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு இருக்கிற கண்ணீர் மாற போகிறது உங்க அழுகையின் சத்தத்தை கத்தர் கேட்டா விசுவாசத்தோடு இப்ப ஜெபிக்கணும் என் அழுகின் சத்தத்தை கேட்டீர் என் கண்ணீர் மாறும்னு சொல்லுங்க அற்புதம் நடப்பதை காண்பீங்க ஜெபிக்கிறீங்களா இயேசுவே என் கண்ணீரை நீர் காண்கிற தேவன் என் அழுகையை கண்டீர் என் அழுகின் சத்தத்தை கேட்டீர் என் கண்ணீருக்கு நீர் பதில் தருகிறீர் அழுகின் சத்தத்தை மாற்றுகிறீர் கண்ணீரை ஆனந்த கண்ணீராய் மாற்றுகிறேன் நான் ஒரு அற்புத செய்த எதிர்பார்க்கிறேன் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்